நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Meena ராசியில் பிறந்த நண்பர்களே, நிறைய சேனல்லையும் சரி நிறைய பதிவுகளும் சரி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, 12 சனி பகவான் வந்துட்டாரு, ஜென்மத்துல ராகு இருக்கிறாரு, 2ல குரு இருக்கிறாரு, அந்த குரு மாறி போயிடுவாரு. ஸோ Meena ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நிறைய பேர் ஒரு பயத்துல இருப்பீங்க. நம்மளுடைய பதிவுல 2024 புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டு இருக்கிறோம். ஸோ அதையும் போய் பாருங்க. நிறைய பேருக்கு கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கக்கூடிய எந்த விஷயம் தாங்க எங்களுக்கு நல்லது நடக்கும், ஸோ நல்லதை மட்டும் சொல்லுங்க, பாசிட்டிவா மட்டும் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். முக்கியமாக Meena ராசியில் பிறந்தவர்கள் இந்த 2024 மூன்று விஷயத்தில் மூன்று காரகத்தில் கண்ணீரும் கவலையும் பட தேவையில்லை. ஸோ நம்பி கால வைக்கலாம், கண்டிப்பா உங்களுக்கு சிறு முயற்சியில பெரு வெற்றி கிடைக்கும். இந்த விஷயத்தை பத்தி நீங்க கேர் பண்ணாம கவலைப்படாம இருக்கலாம் அப்படின்ற ஒரு மூணு விஷயம், மூணு காரியங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்க போறோம். நீங்க Meena ராசியில பிறந்திருந்தா தவறாமல் முழுமை அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Meena ராசியில பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Meena ராசியில் பிறந்த நண்பர்களே, முதல்ல உங்களுடைய ராசியில ஜென்மத்துல ராகு பகவான், உங்களுடைய ராசிநாதன் குருபகவான் இரண்டாம் வீட்டுல இருக்கிறாரு. ஏப்ரலுக்கு அப்புறம் அவர் இடப்பெயர்ச்சி அடைஞ்சு மூன்றாம் வீட்டுக்கு போயிடுவாரு. 12ல் சனி பகவான், 7ல கேது மற்றும் 9ஆம் வீட்டில் சுக்கிரன் புதன், 10ஆம் வீட்டுல சூரியன் செவ்வாய். இதுதான் கிரகத்தினுடைய நிலைப்பாடுகளாக இருக்குது. ஸோ இதுல உங்களுக்கு எந்த விதமான கிரகத்தினுடைய பயிற்சி ஏற்பட்டாலும், இந்த 2024 என்ன கிரகத்துடைய பயிற்சி ஏற்பட்டாலும் சரி, எந்த கிரக வக்ரம் அடைஞ்சாலும் சரி, எனக்கு இந்த விஷயத்துல பிரச்சனை இல்லாம நான் நிம்மதியா இருக்கணும். அப்படிப்பட்ட விஷயம் எது, நிம்மதி தரக்கூடிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் மிதுனம். உங்களுடைய மீனத்திற்கு 4ஆம் வீடு மிதுனம். அந்த மிதுனத்துல பெரிய கிரகங்கள் சொல்லக்கூடிய வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு, இந்த கிரகத்தினுடைய பார்வை மற்றும் தொடர்புகள், இந்த கிரகத்தால் ஏற்படும் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. சரிங்களா? ஸோ 4ஆம் வீடு டோட்டல் கிளியரா இருக்கு. சரிங்களா? 4ஆம் வீடுனா என்ன? 4ஆம் வீடு சுகஸ்தானம், கல்வி ஸ்தானம். அப்போ Meena ராசியில பிறந்தவங்க கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம், உங்களுக்கு வயசு 60ஆ இருக்கலாம், 70ஆ இருக்கலாம், 55ஆ இருக்கலாம், இல்ல 18ஆ இருக்கலாம், எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் சரி, கல்வி ஏதாவது புதுசாக கத்துக்க போறீங்க, அது வேலைக்காக இருக்கலாம், தொழிலுக்காக இருக்கலாம், ஒரு கலை ஆர்வமா இருக்கலாம். ஸோ இதற்குண்டான வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. கல்வியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தடை இல்லை. Meena ராசியில பிறந்திருக்கீங்க, நீங்க மாணவர்களாக இருக்கீங்க, கல்வி பிரச்சனை, படிப்பு பிரச்சனை தீர்ந்து போயிடும். படிப்பை பத்தி பயப்படாம இருக்கலாம். ஸோ இந்த 2024 கல்விக்கு yogam உண்டு. அதுக்கடுத்து அசையும் அசையா சொத்துக்கள், அசைகிற சொத்து வண்டி வாகனம், அசையா சொத்து லேண்டு மற்றும் வீடு. ஸோ இந்த விஷயத்துல எடுக்கின்ற முயற்சி வெற்றியை கொடுக்கும், உங்களுக்கு உருவாக்கிடும். அதுல பிரச்சனைகளே இல்லை, அதுல நீங்க கவலைப்படாம இருக்கலாம். சரிங்களா? ஸோ லேண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, இடத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது இப்போதைக்கு சரியாகும். அதுல நீங்க தைரியமா நம்பி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து சொல்லக்கூடிய விஷயம், தாய் மற்றும் தாயினுடைய உடல்நிலை. அவங்களோட உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். ஹெல்த் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் சரியா போயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் meenarasiயில பிறந்தவங்களுக்கு இந்த நாலாம் வீடு சுகஸ்தானம், குறிப்பாக பெண்களுக்கு கற்புஸ்தானம். கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்கு, kulanthai bakiyam அதனால இல்லை அப்படின்றவங்களுக்கு அது சரியா போயிடும். ஓகேங்களா? அல்சரு, வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, குடல் வாழ்வு பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நோய் பிரச்சனையும் சரியா போகும். அதுல நீங்க பயப்படாமல் இருக்கலாம். ஓகேங்களா? இதற்கடுத்து மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த நாலாம் வீடு என்பது உங்களுக்கு கூட பணியாற்றக்கூடியவர்கள் அல்லது உங்க business ல தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழிலாளர்கள். ஸோ அவர்கள் மூலமாக இருந்த பிரச்சனை நீங்கிரும். அவங்க சப்போர்ட் இல்லாத கிடைச்சும் இந்த இடத்துல அவங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால கரெக்டான ஒரு வேலை கரெக்டான ஒரு டயத்தில் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கும் மேலே மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, புதிதாக பத்திரப்பதிவு, ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டம், கௌரவம், பெயர், புகழ், புதிய பதவி, புதிய பொறுப்பு, இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதில் தடையே கிடையாது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இதற்கு அடுத்து நான் சொல்லக்கூடியது துலாம். மீனத்திற்கு எட்டாம் வீடு துலாம். அந்த துலாம்ல எந்த கிரகமும் இல்லை. இருந்த கிரகம் கேது விலகிட்டார். சனி பார்வை அங்க கிடையாது. சரிங்களா? ஸோ கேதுனுடைய பார்வையும் அங்க கிடையாது. குரு பார்வை மட்டுமே இருக்கு. அந்த குரு பார்வை ஏப்ரல் வரதா, அதுக்கப்புறம் குரு கூட விலகிறார். ஓகேங்களா? ஸோ அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அந்த குருபவனுடைய பார்வையும் ஏப்ரல் வரை இருக்குது. ஸோ ஆக மொத்தம் உங்களுடைய மீனத்திற்கு எட்டாம் வீடு துலாம். அந்த துலாம எந்த கிரகத்தினுடைய பார்வையோ தொடர்போ இடர்பாடுகளோ எதுவுமே கிடையாது. எட்டாம் வீடு என்பது ஆயுள் ஸ்தானம். ஸோ ஆயுளை பத்தி கவலைப்பட தேவையில்லை. எப்பேற்பட்ட விபத்து, எப்பேற்பட்ட உயிர் பிரச்சனை, எப்பேற்பட்ட மருத்துவ பிரச்சனை, உடல் ரீதியா எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, சின்ன ஒரு சர்ஜரியோட முடிஞ்சிடும். ஆயுள் தீர்க்கம், ஆயுள் காப்பாற்றப்படுகிறது. தலைக்கு வந்து தலைப்பாடு போச்சுன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல அச்சம் கொள்ள தேவையில்லை. ஒரு ஆப்ரேஷன் ஆகட்டும், ஒரு பிரச்சனையாகட்டும், பயப்பட வேண்டாம். மேலும் இந்த எட்டாம் வீடு என்பது திடீர் வம்பு வழக்கு பிரச்சனை, வழக்குகள் பிரச்சனைலாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ நீங்க மௌனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சரிங்களா? நீங்க வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுடைய வார்த்தைகளால வழக்குகள் அதிகமாகிவிடும். ஸோ அதுல வந்து வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. சரிங்களா? ஏன்னா எட்டாம் வீடு பிரகாசமா இருக்கு, அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஆனா எட்டாம் வீடு பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம். ஓகேங்களா? திருமணம் நிச்சயம் கைகூடும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு என்னங்க நடக்கும்? வெளிநாடு வெளி மாநிலம் நிச்சயம் செல்வார்கள். அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, போகணும்னு நினைச்சிட்டு கண்டிப்பா போவீங்க. அதுவும் வெளியூர்ல போய் இந்த காவல் டிபார்ட்மெண்ட்டு, இந்த இராணுவம், இல்லை பேங்க்ல வேலை பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு அமைப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். வண்டி வாகனத்துல இல்லை கடல்ல ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புண்டு. கப்பல் பணி போன்ற பணிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. சரிங்களா? இதில் வந்து நம்பி நீங்கள் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். இதற்கு அடுத்த ஒரு வீடு தனுசு. ஸோ உங்களோட மீனத்திற்கு 10ஆம் வீடு தனுசு. தனுசுலையும் எந்த கிரகங்களும் இல்லை. ஸோ எந்த கிரகத்தினுடைய பார்வையோ தொடர்போ கிடையாது. கேதுவும் பார்க்கல. கேது 10ல தான் இருந்தாலும் கேதுவுடைய பார்வையும் உங்களுக்கு கிடையாது தனுசுக்கு. அப்போ மீனத்திற்கு தனுசு என்பது 10ஆம் வீடு, தொழில் ஸ்தானம். ஓகேங்களா? ஸோ 10க்குரிய குரு தான் 2ல இருக்கிறாரு, அடுத்து 3ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ இருக்கிற தொழிலை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் மாற்ற வேண்டிய அவசியம் இப்போதைக்கு கிடையாது. அவசரப்பட்டுறாதீங்க. கண்டிப்பா இருக்கிற தொழிலே ஸ்டாண்ட் பண்ணி இருங்க, உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இறங்கின நஷ்டம் தீண்டும், அதுவா தானா சரியாகும். அவசரப்பட்டு தொழில் விஷயத்தை மாத்துறதோ புதிய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ண வேண்டாம். இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரன் ஆகும், மீண்டும் தொழில் பிக்கப் ஆகும். ஓகேங்களா? வீட்டில் செய்ய வேண்டிய கர்மாக்கள், பெற்றோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் தாராளமாக இந்த ஒரு காலகட்டத்தில் செய்யுங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு பித்ருதோஷம் இருக்குது, சர்ப்பதோஷம் இருக்குன்னா அது இந்த காலகட்டத்தில் நீங்கும். சரிங்களா? ஸோ தொழிலில் தயக்கம் வேண்டாம், மாற்றம் வேண்டாம். நீங்கள் இருக்கிறத அப்படியே ரன் பண்ணுங்க, அது ரொம்ப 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 உங்களுக்கு நல்லது. நீங்கள் அப்படியே மாற்றம் செய்யணும்னு நினச்சா லொக்கேஷனை வேணால் சேஞ்ச் பண்ணலாம், தொழிலை மாற்றாதீங்க, ப்ரொஃபஷனை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ அதை வந்து தெளிவாக பார்த்து செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த 3 வீடுகள், ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி மிதுனோ மற்றும் துலாம் மற்றும் தனுசு. ஸோ இந்த வீடுகள் எந்த கிரகத்துடைய பார்வையோ தொடர்போ மேற்படி மாற்றங்களோ எதுவுமே பெருசளவு கிடையாது. எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலும் இந்த 2024 இதனால உங்களுக்கு பாதகம் கிடையாது. ஸோ meenarasiயில பிறந்த உங்களுக்கு இந்த 3 ராசிகளில் எந்த விதமான கிரகத்தின் தொடர்பு இல்லாத காரணத்தால் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே கண்ணீரும் பட தேவையில்லை, கவலையும் பட தேவையில்லை, நிம்மதியாக இருக்கலாம். சரிங்களா? கேர் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தானா இல்லை ஆட்டோமேட்டிக்காக சரியா போகும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. ஸோ இதில் உங்களுடைய ராசியில ஜென்மத்தில் ராகுவான் இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் ஸோ இந்த விஷயத்துல நிம்மதி கொடுக்குது கிரகங்கள். அதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள். மேலும் ஸோ பெரிய அளவு பாதகம் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு வழிபாடு திருப்பாம்புரம் அல்லது திருநாகேஸ்வரம். கண்டிப்பாக வந்து ராகுகேதுகளுக்கு உரிய வழிபாடுகள் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? புற்று அம்மன், புற்று தெய்வங்களை வணங்குறது நல்லது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? நல்லது. நாம் இன்றைய பதில் மீன ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.